அனைத்து பருவத்தினரும் தெரிந்து கொள்ள வேண்டிய 32 வகையான தானங்களை இங்கு பார்க்கலாம். ஒன்று, வழிபோக்கர்களுக்கு சத்திரங்கள் கட்டி வைப்பது. இரண்டாவது, கல்வி கற்கும் ஏழை பிள்ளைகளுக்கு உணவு வசதி அளிப்பது. மூன்றாவது, அறுவகை சமயத்தார்க்கும் உணவு கொடுப்பது. நான்காவது, பசுவுக்கு புல்லும் வைக்கோலும் கொடுப்பது. ஐந்தாவது, சிறைச்சாலையில் துன்புறுவோர்க்கு அன்னமிடுதல். ஆறாவது, வீடு தேடி வரும் ஏழைகளுக்கு பிச்சையிடுதல். ஏழாவது, தின்பண்டம் நல்கல். எட்டாவது, அறநெறி மேற்கொண்டு வாழும் துறவிகளுக்கு பசியமர்த்துவது. ஒன்பதாவது, அனாதை குழந்தைகளை எடுத்து வளர்ப்பது. 10வது, அனாதை பிணங்களை எடுத்து அடக்கம் பண்ணுவது. 11வது, தாய்மை பேறு பெற்ற பெண்களுக்கு உதவி செய்வது. 12வது, வாசனை பொருட்களை கொடுப்பது. 13வது, நோயாளிகளுக்கு மருந்துகள் கொடுத்து உதவுவது. 14வது, துணி வெளுக்கும் தொழிலாளர்களுக்கு உதவி செய்வது. 15வது, நாவிதர்களுக்கு உதவி செய்வது. 16வது, ஏழை பெண்களுக்கு பொன் தானம் செய்வது. 17வது, ஏழைகளின் கண் நோய்க்கு மருந்து கொடுத்து உதவுவது. 18வது, தலைக்கு எண்ணெய் கொடுப்பது. 19வது, திருமணமாகாத ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது. 20வது, பிறர் துன்பம் தீர்ப்பது. 21வது, தண்ணீர் பந்தல் வைத்து உதவுவது. 22வது, மடம் கட்டி சமய அறிவை வளர்ப்பது. 23வது, சாலைகள் அமைத்துக் கொடுப்பது. 24, சோலைகளை உண்டாக்கி வைப்பது. 25, பசுமாடுகள் உடம்பை தேய்த்து கொள்ள தூண்களை நிறுவுவது. 26வது, மிருகங்களுக்கு உணவளிப்பது. 27வது, சுமை தாங்கி நிறுவுதல். 28வது, விலை கொடுத்து உயிரை காப்பாற்றுதல். 29வது, கன்னிகாதானம் செய்து கொடுத்தல். 30வது, குழந்தைகளுக்கு பால் வழங்குதல். 31வது, பார்வையற்றோருக்கு வழிதுணை புரிதல். 32வது, ஆடை தானம் செய்தல் ஆகிய தானங்களை கடைபிடித்தால் நம் வாழ்வில் வெற்றி பெற்றவர்களே. இது போன்ற உரையாடல்களை கேட்க பின்தொடருங்கள்.